ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back our certified cars seven four. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் தான் பார்த்தீங்கன்னா Nagercoil to Asaripallam போகிற ரூட்டில் இருக்கக்கூடிய Fazz cars தான் வந்திருக்கோம். இங்கே இப்போதைக்கு என்னென்ன கார்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, இங்கே இருக்க கார் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்று லைனில் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோட ஃபர்ஸ்ட் லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா ஆல்டிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் வரைக்கும் தான் ட்ரை பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels மேற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டெண்டுமே கிடையாது. இது one point eight G variant வந்துடும். T N seventy four local registration உள்ள கார் தான் அது. இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே கம்பெனி லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் தாராளமாக உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும் இந்த காருக்கு. அதே மாதிரி ரியர் ஏசி மட்டும் கொடுத்துருவாங்க இந்த காரில். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துருவோம். ஒரு six speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். எல்லாமே ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே கிடைக்கும் இந்த வண்டி உங்களுக்கு. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா டொயோட்டா கொரோலா ஆல்டிஸ். இது one point eight litre G variant வந்துருந்த காருக்கு. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி நைன் தௌசண்ட் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துலாம் வாங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இந்த வண்டி கிடைக்கும் உங்களுக்கு. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டெண்டுமே இல்லை. One point eight litre G variant வந்துருந்த காருக்கு. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இன்டீரியரும் ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. மூணு பேருக்கும் அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துருந்த காருக்கு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஒரு six speed manual gear box அந்த வண்டியை கொடுத்துருக்காங்க. புஷ் பட்டன் ஸ்டார்ட்லாம் வந்து இந்த காருக்கு.
இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த வண்டியை கரண்ட்ல வந்துடும். இந்த வண்டியை கஸ்டமர் கோட் பண்ண பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டுவெண்ட்டி மேக்னா. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன்டி தௌசண்ட் வரையும் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயே வந்துடும். இந்த காரோட இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டி கரண்ட்லேயே வந்துடும். இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ரியர்ல உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வெண்ட் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும் இந்த காருக்கு. ஒரு six speed manual gear box அந்த வண்டி கொடுத்துருக்காங்க. A C, power and power steering எல்லாமே வந்து ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணுற பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா Mahindra Bolero T N seventy four local ரெஜிஸ்ட்ரேஷன்ல இருக்கிற கார் தான் அது. இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆஃப் ரோடுக்கு ஏற்ற மாதிரி இந்த காரை வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா வீலுமே வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். ஒரு ஏழு பேர் உட்காந்து டிராவல் பண்றதுக்கு இந்த கார் பக்காவா சூட் ஆகும். ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ஒரு ஏழு பேர் உட்காந்து டிராவல் பண்றதுக்கு இந்த கார் பக்காவா சூட் ஆகும். ரியர்ல பாத்தீங்கன்னா இங்க ஒருத்தர் அங்க ஒருத்தர் அப்படி மொத்தமா ரெண்டு பேர் தான் உட்கார முடியும். சென்டர்ல பார்த்துடலாம் வாங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க இந்த காருக்கு.
ஏசி வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடும், பவர் விண்டோ வராது இந்த காருக்கு. இது ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோரு, நாலு வீலுமே வந்து ட்ரைவ் பண்ணிக்கலாம் அந்த காரில். இந்த காரோட டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். எல்லா வீலுமே அலாய் வீல் தான். எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் இந்த வண்டியை கரண்ட்லேயே வந்துடும். ஒரு five speed manual gear box உள்ள டீசல் இன்ஜின். இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் மேலே தாராளமாக கிடைக்கும் ஹைவேஸில். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மெர்சிடிஸ் பென்ஸ் ரெண்டாயிரத்தி எட்டு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் ஆப்ஷன் வந்துடும். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும். இந்த காருக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். இதோட டிக்கி பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகும் பாருங்க. திரும்ப ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகாது, நம்ம க்ளோஸ் பண்ணணும். இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ரியரில் உட்காரவங்களுக்கு அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. தேவையில்லை நம்ம புஷ் பண்ணி விட்டுக்கலாம் அதை. அதே மாதிரி இண்டிவிஜுவல் ஏசியும் கொடுத்துருக்காங்க. எல்லாமே லெதர் சீட் கவர் தான் இந்த காருக்கு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ஒரு ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது இந்த காரு. இதோட டயர் கண்டிஷன் பாருங்க, எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோ எல்எக்ஸ் வேரியன்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங்லாம் வந்துடும். மியூசிக் சிஸ்டமும் கொடுத்துருக்காங்க. பவர் விண்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ரெண்டு டோருக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வேணா நம்ம ஆப்ஷன்னா போட்டுக்கலாம். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே கிடையாது. இது ஒரு பெட்ரோல் யூஸ்டு காரு. ஒரு five speed manual gear box தான் வந்துடும் இந்த காருக்கு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இதோட இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க.
ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். ஏசி எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு ஒரு டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும் ஹைவேஸில் அந்த வண்டி. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் வரையும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி ஓம்னி. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களும் இந்த கார் வந்து பக்காவா சூட் ஆகும். நிறைய பேர் வந்து ஆம்னி கார் பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இந்த கார் வந்து நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. இதோட இன்டீரியர் பார்த்துடலாம். ரியர் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். எஃப்சி இருக்குது, பட் இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டி கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் ஃப்ளூவன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரைக்கும் தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy வீல்ஸ்லாம் வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் அந்த காருக்கு. இது ஒரு பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். ரியரில் பார்த்தீங்கன்னா பூட் ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க, நிறைய லக்கேஜும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதோட இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா மூணு பேர் உட்காந்துக்கலாம். மூணு பேருக்குமே அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அதேமாரி ரியர் ஏசி வெண்ட்டு வந்துடும் இந்த காருக்கு. இதோட கியர் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் வந்துடும்.
A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. இந்த காருக்கு இப்போதைக்கு எஃப்சி இருக்குது, பட் இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் என்ன பார்த்தீங்கன்னா மாருதி வேக்னார் எல்எக்ஸ்ஐ வேரியண்ட். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்கான். ஃபுல்லாக வந்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இந்த காரோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் வந்துடும். அதே மாதிரி இந்த சீட்டை வந்து ஃபோல்டபுளும் பண்ணிக்கலாம். நமக்கு லக்கேஜ் ஏதாவது ஏற்றணும்னா இந்த சீட்டை வந்து மடக்கிக்கிட்டு திரும்ப நம்ம லக்கேஜ் ஏற்றிக்கலாம் பின்னாடி. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது இந்த காருக்கு. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலேயே வந்துடும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கிடைக்கும் இந்த காரு. இந்த காருக்கு எஃப்சி இருக்குது, பட் இன்சூரன்ஸ் இல்லை. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையும் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா வேல்ஸ்வேகன் வெண்டோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட் வரைக்கும் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy வீல்ஸ்லாம் வந்துடும். இந்த காரோட எக்ஸ்டீரியர் அண்ட் இன்டீரியர் பார்த்துடலாம். எக்ஸ்டீரியரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்க்ராட்ச் அண்ட் டென்ட்டுமே இல்லை. இதோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி மேலே தாராளமாக கொடுக்கும். இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். எல்லா வீலுமே அலாய் வீல் தான். இந்த காரோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். ரியரில் இருக்கிறவங்களுக்கு ரியர் ஏசி வெண்ட் வந்துடும். அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் ஹெட் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க, ஆம் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. சென்டரில் உட்காரவங்களுக்கு எல்லாமே லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம்.
ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த காருக்கு. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயே மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. A C, power window, power steering எல்லாமே ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன்லேயே இருக்குது. இந்த காருக்கு எஃப்சி வந்துடும், பட் இன்சூரன்ஸ் இல்லை. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய வண்டி என்ன பார்த்தீங்கன்னா ஹிந்துஸ்தான் மோட்டாரோட ஒரு ட்ரக்கர் வண்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரை தான் டிரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா T N seventy four Nagercoil registration தான். இதோட எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட இன்டீரியர் பாருங்க, ஒரு டீசெண்டான லுக்லேயே இருக்குது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா டிரைவரோட சேர்த்து இங்கே ரெண்டு பேர் உட்காந்துக்கலாம். சென்டர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அதுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக நாலு பேர் உட்காந்துக்கலாம், ரெண்டு ரெண்டு பேரா வச்சு மொத்தமாக ஒரு பத்து பேர் இந்த காரில் ட்ராவல் பண்ணலாம். இந்த அம்பாஸ்லாம் வரதுக்கு முன்னாடி இந்த கார் தான் ஃபுல்லாகவே கல்யாண சவாரிக்கெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. நிறைய பேருக்கு தெரியும். இப்போ கூட எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரான ஆர்லமொழியிலலாம் இந்த வண்டி தான் ஓடிட்டு இருக்குது. இந்த காரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். அது மட்டும் இல்லை, இந்த வண்டியோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்லேயே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் வரை தான் கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் வந்து பார்க்க போகிறோம். இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட்ல தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் கண்டிஷனாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரைக்கும் தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜுக்கு மேலே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட ரியர் இன்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. ரியர்ல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காரலாம். கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக உட்காரணும்னா ஒரு ரெண்டு பேர் உட்காந்து ட்ராவல் பண்ணலாம். ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. பெரிய அளவுக்கு எந்த ஒரு ஸ்கிராச் டெண்டுமே இல்லை இந்த காரில். புதுசாக ஒருத்தவங்க வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறவங்க, வண்டி ஓட்டி பழகணும்னு நினைக்கிறவங்க இந்த வண்டிக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்லேயே வந்துடும். இந்த வண்டிக்கு கஸ்டமர் கோட் பண்ணோட பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் வரை கோட் பண்ணுறாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸர் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட அடுத்த லைனப்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வரை தான் ட்ரைவ் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system, alloy wheels முதற்கொண்டு எல்லாமே வந்துடும். இதோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க.
இதோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும். இது ஒரு செடான் டைப் காரு. ரியர்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய பூட்ஸ்லாம் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதோட ரியர் இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. இன்டீரியர்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. ரியர்ல உட்காரவங்களுக்கு ரியர் ஏசி வெண்ட் வந்துடும். அதே மாதிரி அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்டும் வந்துடும், ஆர்ம் ரெஸ்ட்டும் வந்துடும் இந்த காருக்கு. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். ஒரு five speed manual gear box தான் கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டிக்கு மேலே தாராளமாக கொடுக்கும் இந்த காரு. எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க, ரொம்ப நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. எல்லா வீலுமே அலாய் வீல்ஸ் தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ்ல வந்துடும். இது ஒரு டிஎன் செவன்டி ஃபோர் லோக்கல் நம்பர்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க இந்த காரு. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்ன பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாங்க அடுத்த வண்டி பார்ப்போம். நம்ம வீடியோட எண்ட்ல பார்க்கக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் ஐ டென். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா அஸ்டா வேரியன்ட் வந்துடும். இந்த காரோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட் வரைக்கும் டிரைவ் பண்ணியிருக்காங்க வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடவே. இதோட ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power window, power steering, A B S, music system எல்லாமே வந்துடும் இந்த காருக்கு. இந்த காரோட எக்ஸ்டீரியர் பாருங்க, ஓரளவு நீட்டான கண்டிஷன்ல மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இதோட ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வந்துடும். லிட்டருக்கு எப்படி பார்த்தாலும் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டீன் கிலோமீட்டருக்கு மேலே தாராளமாக கொடுக்கும். ரியர்ல பார்த்தீங்கன்னா ரியர் வைப்பரும் வந்துடும் இந்த காருக்கு. இதோட டயர் கண்டிஷன் பாருங்க, ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு எயிட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வந்துடும் இந்த கார்ல. இதோட ரியர் இன்டீரியர் பார்ப்போம். ரியர்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர் உட்காந்துக்கலாம். அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் இன்டீரியர் பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோமேட்டிக் கார். இது இன்டீரியர் எல்லாமே ரொம்ப நீட்டான கண்டிஷன்லேயும் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த காருக்கு கஸ்டமர் கோட் பண்ணக்கூடிய பிரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரைக்கும் கோட் பண்றாங்க. பட் இந்த பிரைஸ் வந்து ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். வண்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. நம்ம இது வரைக்கும் வீடியோவில் பார்த்த ரேட் எதுவுமே வந்து ஃபிக்ஸட் பிரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் தான். நம்ம இது வரைக்கும் வீடியோவில் பார்த்த காரோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெளிவுபடுத்துங்க. எங்கள் சைட்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை வரும். இவங்களுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா nagercoil டெரிக்லேருந்து ஆசரிப்பள்ளம் போகிற ரூட்ல இருக்கக்கூடிய சர்ச்சுக்கு ஏத்தாப்புல தான் வந்து இவங்களோட ஷாப் வந்து லொக்கேட் பண்ணியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராச்சும் செகண்ட்ஸில் கார் பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களே ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே நம்மளுடைய certified cars seventy four சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய அடுத்தடுத்த கார் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். Thank you.